அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வந்து நம்ம Dream India Education என்கிற நம்ம யூடியூப் சேனலில் வந்து நாம் வந்து பல்வேறு நுழைவுத் தேர்வுகள் பற்றியும், அந்த நுழைவுத் தேர்வுகள் எழுதுனா என்னென்ன படிப்புகளுக்கு போகலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம பேச போகிறோம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படிப்புக்கு இந்த நுழைவுத் தேர்வு கண்டிப்பாக எழுதியிருக்கணுமா அப்படின்னு நிறைய மாணவர்களுக்கு சந்தேகம் இருக்குது. கண்டிப்பாக அந்த அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு விளக்கத்தையும் சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவை தினமும் நம்ம போடலாம் அப்படின்னு இருக்கோம். அதாவது நுழைவுத் தேர்வுகளும் படிப்புகளும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தந்த நுழைவுத் தேர்வுக்கு இந்தந்த படிப்பு. இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு சட்டம் படிக்கணும், பிஎல் படிக்கணும், எல்எல்பி படிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அதுக்கு ஏதாவது நுழைவுத் தேர்வு இருக்கா அப்படின்னா அது என்ன நுழைவுத் தேர்வு, அதை நான் எப்போ எழுதணும், அதுக்கு என்ன அப்ளிகேஷன் எப்போ போடணும் அப்படி. அதே மாதிரி ஒரு பொறியியல் படிப்புக்கு அப்படின்னு சொன்னால், இல்லை சட்டத்தையே முடிச்சிடலாம். சட்டம் அப்படின்னு சொன்னால் தேசிய அளவில் என்ன நடைமுறை இருக்குது, மாநில அளவில் என்ன நடைமுறை இருக்குது. தேசிய அளவில் சட்டம் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கிளாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நுழைவுத் தேர்வு எழுதணும். காமன் லா அட்மிஷன் டெஸ்ட்னு சொல்லக்கூடியது கிளாட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிளாட் என்ற ஒரு தேர்வு எழுதுனீங்க அப்படின்னா மத்திய பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய ஆல் இண்டியா கோட்டாவில் வரக்கூடிய 15% இடஒதுக்கீட்டுக்கு இந்தியா முழுக்க நீங்கள் தகுதியாயிடுறீங்க. அப்போ அது அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஓ, அப்படிலாம் நமக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி சில மாணவர்களுக்கு இன்னும் தெரியாது. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ மருத்துவத்துறை சார்ந்த நுழைவுத் தேர்வு என்னன்றது எல்லா மாணவர்களுக்குமே தெரியும். குறிப்பாக வந்து மருத்துவத்துறை சார்ந்த நுழைவுத் தேர்வு அப்படின்னு சொன்னால் நீட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீட் இல்லாமல் இன்றைக்கி வந்து எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுஷ் படிப்புகளை படிக்கவே முடியாது. அப்போ அதுக்கு படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீட் வந்து கம்பல்சரி அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீட்டில் வந்து யூஜி பிஜி ரெண்டு இருக்குது. நீட் யூஜி அப்படின்னா இளங்கலை படிப்புகள், மருத்துவ படிப்புகளுக்கு. நீட் பிஜி எழுதுறீங்க அப்படின்னா எம்டி, எம்எஸ்ஸு, அப்புறம் வந்து நம்ம டிஎன்பி போன்ற படிப்புகளுக்கெல்லாம் வந்து நீட் பிஜி எழுதணும். அது ஒரு பக்கம். இப்போ பொறியியல் அப்படின்னு சொல்லும்போது பொறியியலில் நிறைய மாணவர்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. சார், பொறியியல் வந்து பொறியியல் படிப்புக்கு இப்போ நீட்டுக்கு வந்து மருத்துவ படிப்புக்குன்னா நீட்டுக்கு வந்து ஒரு எக்ஸாம் இருக்குது இந்தியா ஃபுல்லாக, அது மாதிரி பொறியியலுக்கு ஒரு தேர்வு இருக்கா அப்படின்னா நிறைய பேர் மாணவர்களுக்கு இன்னும் அந்த விழிப்புணர்வு வரல இருக்குது. ஜேஇஇ அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கிராமப்புற மாணவர்களுக்கு, குறிப்பாக நான் வந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்களுக்கு இது பற்றி விழிப்புணர்வு ரொம்ப இல்லை. அதை நம்ம ஏற்படுத்தணுன்றதான் நம்ம நிகழ்வினுடைய முக்கியமான நோக்கம், நம்ம Dream India எஜுகேஷனுடைய முக்கியமான நோக்கமே அதுதான். இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம கிராமப்புற மாணவர்களுக்கு நிச்சயமாக இதை பண்ணணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் முடிக்கிற அத்தனை பேருக்குமே வந்து +2 முடிச்சதுக்கப்புறம் இன்ஜினியரிங் போனோம் அப்படின்னா நல்ல தரமான பொறியியல் கல்லூரிகளை நீங்கள் சீட் வாங்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜேஇஇ எக்ஸாம் எழுதியிருக்கணும். ஜேஇஇயில் மெயின் எக்ஸாம் இருக்குது, அப்புறம் வந்து அட்வான்ஸ் எக்ஸாம் இருக்குது. மெயின் எக்ஸாம் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக எத்தனை பேர் அப்ளிகேஷன் ஜேஇக்கு போடுறாங்களோ அத்தனை பேரையும் எழுத வைக்கிறது ஒரு எக்ஸாம். அதுலேருந்து முதல் 1.5 லட்சம் மார்க்கில் எடுக்கக்கூடிய மாணவர்களை இன்னொரு எக்ஸாம் எழுத வைப்பாங்க, அது ஒரு அட்வான்ஸ் எக்ஸாம். இப்போ அந்த மாதிரி நீட், அதாவது ஜேஇ எக்ஸாம் எழுதி தான் நீங்கள் பொறியியல் கல்லூரிகளில் ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோட்டாலையும் நீங்கள் 15% உள்ளே போகலாம். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு கொள்கை வச்சுருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பொறியியல் கல்லூரிகளுக்கு வந்து நுழைவுத் தேர்வே கிடையாது. அப்போ நுழைவுத் தேர்வு பொறியியல் மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வு இல்லைன்னு சொல்லும்போது நம்ம அப்படியே டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் மற்ற மாநிலங்களில் படிக்கணும், ஒரு பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் படிக்கணும், குறிப்பாக ஐஐடி, என்ஐடி, அந்த மாதிரி Birla Institute of Technology and Science, ISRO, இந்த மாதிரி பெரிய பெரிய ஐஐஹெச்டி, ட்ரிபிள் ஐடி, அந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களை நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜேஇ எக்ஸாம் கம்பல்சரி. இது வந்து பொறியியல் துறைக்கு. அடுத்து நான் அக்ரிகல்ச்சர் வேளாண் துறை சார்ந்த படிப்புகள் படிக்கணும் சார். அப்போ நான் வேளாண் துறை சார்ந்த படிப்புகள் படிக்கணும்னா நான் என்ன நுழைவுத் தேர்வு எழுதணும் அப்படின்னா அதுக்கு சில நுழைவுத் தேர்வுகள் இருக்குது. ICAR, Indian Council of Agriculture and Research அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அதுக்கு வந்து ஒரு நுழைவுத் தேர்வு நடத்துகிறாங்க. All India Entrance Examination of Agriculture in UG அப்படின்னு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அது எழுதி தான் நீங்கள் வேளாண் படிப்புகளை படிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு என்ன நுழைவுத் தேர்வுகள் இருக்குது? ஆர்கிடெக்சருக்கு இருக்கா நுழைவுத் தேர்வுனா இருக்குது. அது வந்து என்னென்னாக்கா இந்தியா ஆர்கிடெக்சர் அசோசியேஷன் நடத்தக்கூடிய All India Institute of Entrance Examination in Architecture. இப்போ அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு துறை சார்ந்தும் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம நிறைய நுழைவுத் தேர்வுகள் எழுதி தான் போகணும். இப்போது இந்த நுழைவுத் தேர்வுகள் எல்லாமே படிக்கிறதுக்கு மட்டும்தான். படிக்கிறதுக்கு என்னென்ன நுழைவுத் தேர்வுகள் இருக்குது, அந்த நுழைவுத் தேர்வுகளை நம்ம எப்படி எப்போ எழுதணும், எந்த மாதத்தில் நமக்கு அதுக்காக அறிவிப்பு வரும், அதை நம்ம எப்போ எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு துறை சார்ந்தும் என்னென்ன நுழைவுத் தேர்வுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை நான் டெய்லி சொல்கிறேன். அதை வந்து நுழைவுத் தேர்வுகளும் படிப்புகளும் என்கிற தலைப்பில் தினமும் நம்ம அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இன்னொன்று, இந்த நுழைவுத் தேர்வுகள்லாம் எழுதிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்னென்ன ஸ்காலர்ஷிப் கிடைக்குன்றதையும் நம்ம இது கூட நம்ம சேர்த்து பார்க்கலாம். அது மாதிரி நிறைய நுழைவுத் தேர்வுகள் இருக்குது. இப்போ குறிப்பாக அதாவது National Institute of Food Technology and Entrepreneur Management சொல்லக்கூடிய தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம், ஃபுட் டெக்னாலஜி நிறுவனம், உணவு பதப்படுத்துதல் தொழில்நுட்பத்தில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக அவங்களே என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க, அதில் நீங்கள் எழுதி ஆகணும். அதே மாதிரி இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டி, கடல்சார் பல்கலைக்கழகங்கள், அவங்களுக்கு தனி என்ட்ரன்ஸ் இருக்குது, நீங்கள் அதை எழுதணும். இப்போ அதே மாதிரி இஸ்ரோ அப்படின்னா இஸ்ரோட தனி என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பெங்களூரில் போயிட்டு படிக்கணும், லா படிக்கணும் அப்படின்னா National Law School at Indian யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தில் படிக்கணும்னா நீங்கள் அதுக்கு வைக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்கள் எழுதணும். அப்புறம் அதே Indian Institute of Education and Research அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனங்களில் நீங்கள் அறிவியல் படிப்பு படிக்கணும்னா அங்கே வைக்கக்கூடிய நுழைவுத் தேர்வை எழுதணும். இப்போ அது மாதிரி Indian Institute of Space and Science டெக்னாலஜின்னா அதுக்கான நுழைவுத் தேர்வு எழுதணும். ஆக பொறியியலாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சராக இருந்தாலும் சரி, சட்டமாக இருந்தாலும் சரி, எந்த துறை சார்ந்த, குறிப்பாக சென்ட்ரல் யூனிவர்சிட்டின்னு இருக்குது பாருங்கள், மத்திய பல்கலைக்கழகங்களுக்கு அதில் பிஏ, பிஎஸ்சி, பிகாம், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கோ அது மாதிரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு மத்திய பல்கலைக்கழகம் மத்திய அரசாங்கம் நடத்துது. அதில் போய் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் CU, Central University Admission Test, CUAT அப்படின்னு கம்பல்சரி ஒரு டெஸ்ட் எழுதணும். அந்த டெஸ்ட் எழுதினா மட்டும்தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகங்களில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அந்த மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி என்னென்ன தேர்வுகள், என்னென்ன நுழைவுத் தேர்வுகள் இருக்குது, அந்த நுழைவுத் தேர்வுகளுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும், உங்களுக்கு என்ன சிலபஸ் இருக்கும், என்னென்ன படித்தா நீங்கள் அதில் ஈஸியாக வெற்றி பெற முடியும் அப்படின்றத பற்றியெல்லாம் விரிவாக தினம் ஒரு நுழைவுத் தேர்வு என்பதை பற்றி நாம் நம்முடைய Dream India Education இந்த நிகழ்ச்சியில் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் அரசு பள்ளி கிராமப்புற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் உடனுக்குடனாக நம்முடைய Dream India Education என்கிற இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு வழங்கிக் கொண்டே இருப்பேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் இந்த துறை பற்றி, இந்த நுழைவுத் தேர்வை பற்றி நீங்கள் எங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். நிச்சயமாக அதற்கான பதிலும் உடனடியாக உங்களுக்கு வழங்கப்படும். நன்றி.